என் காதலே படத்தோட ப்ரிவியூ ஷோவில் வந்து இப்போ நான் வந்திருக்கேன் ஏன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டோட நடிப்பு அறக்கன் வாட்டர்மனன் ஸ்டார் டாக்டர் டி திவாகர் ப்ரொடியூசர் மேடமோட ரெக்குவஸ்டினால் ப்ரிவியூ ஷோவுக்கு வந்திருக்கேன் என் காதலே படம் ஆக்சுவலாக தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்க காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலாச்சாரத்தை நினைவூற்ற வகையில் ரொம்ப அருமையாக சிங்கப்பண்ணே சிங்கப்பண்ணே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இணங்க ஒரு அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர் அதாவது கதை எழுக்குத்து திரைக்கதை டைரக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைரக்டராக வந்து பண்ணியிருக்காங்க மேடம் வந்து டைரக்டர் கம் ப்ரொடியூசர் அதாவது இது வந்து ஒரு ஃபஸ்ட் டைமாக இருக்குது ஒரு பெண்ணே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணி டைரெக்ட் பண்ணி நல்ல ஒரு கதையை வந்து மக்களுக்கு விருந்தாக அழிச்சிருக்காங்க ஆக்சுவலாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னன்னா நிறைய திரைப்படங்களில் வந்து பிரச்சனைகள் வருது அதாவது நடிக்கிற நடிகர்கள் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி ப்ரொடியூசருக்கும் சரி டைரக்டருக்கும் சரி ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னால் அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து எல்லாம் வந்து ப்ரிவியூஷோவாக இருக்கட்டும் அல்லது ஆடியோ ஆடியலன்ஸாக இருக்கட்டும் அதில் நடித்த நடிகர்களும் நடிகைகளும் கலந்துக்கிட்டு பொதுமக்கள்கிட்ட வந்து அதை வெளிப்படுத்தணும் அதை விட்டுட்டு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்றதுக்காக ஒன்றும் இல்லைங்க இப்போ பிள்ளைக்கு கல்யாணம்னா அவங்க அப்பா அவங்க வராமல் இருப்பாரா அது மாதிரி தான் தமிழ் திரையுலகங்களில் சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இதை பார்க்குறப்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருக்குது ஸோ குடும்பப்பாங்க நல்ல படமாக இருக்குது நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன் ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டேரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில் குத்துவேன் முகரை குத்துவேன் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துக்கிட்டு இருந்தப்போ நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன் சார் பேசுனது தப்பு என்ன சார் இல்லை படத்தை பற்றி தான் படத்தை பற்றி கலாச்சாரம் கலாச்சாரம் அந்த மாதிரி கலாச்சாரத்தை கத்துக்க அப்படியே கடலை வச்சுட்டு வந்துச்சு சார் அது ஒரு படம் சார் அது ஒரு படம் சார் அவங்க சரி கேளுங்க சார் சார் அது அவங்க படம் திரைக்கதை படமா எடுத்திருக்காங்க கலாச்சாரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க அதை ஏன் சார் அதை பத்தி நான் சார் நானும் ஒரு படம் பார்த்துருக்கேன் நான் படம் பார்த்தப்ப அந்த படத்தை பத்தி சொல்லுங்க இல்ல சார் இவங்க படம் எடுத்திருக்காங்க அதை படம் பார்த்துருக்கேன் ஒரு பொது நான் கருத்து சொல்லக்கூடாதா நான் வந்து என்ன சார் பிரஸ் மீட்ல தான் சொல்றேன் இல்ல சார் நான் பேசிக்கிட்டு ஒரு சபை நான் இல்ல சார் நான் பேசுறேன் பத்திரிகை நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நாகரிகமா சார் பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு

அப்படியா சரி சார் முதல்ல என்ன பேச விடுங்க சார் அதான் ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு டைம் எங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க எங்க வேற ஒரு வேலை இருக்கு நான் அடுத்த ப்ரெஸ் மீட்டுக்கு போறோம் அப்படியா ஆமா நான் சொல்லுங்க ஓகே சார் சோ இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்ல நானும் பார்த்துட்டேன் சார் நடிகர்களோ நடிகைகளோ வல்லறது வர்றது கிடையாது அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காதத வித்து ஓகேங்களா கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரிச்சு காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில கலந்து வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும் பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பத்தி சொல்லணும் ஓகேங்களா சோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்க வந்து பார்த்து உங்க நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொமோஷன்ஸ்ல சார் பொதுநாளைக்கு முன்னாடி தான் சார் நம்ம பேர் பார்த்து பேசுறான் அதுக்குள்ள பார்த்ததே இல்லைன்றீங்களே சார் ஏங்க

அவங்க என்ன மாதிரி ஆளுங்க சொல்லவே இல்லையா சார் அவங்க சார் இன்ஸ்டாகிராம இன்ஸ்டாகிராம தாண்டி நான் அஞ்சு படத்தில் நடிச்சிட்டேன் ஓகேங்களா அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் படம் மே இருபத்தி மூணு ரிலீஸ் ஆகும்போது போகுது சிறு வயசுல முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சின்ன வயசுல இருந்து என்ன சார் அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன் என்ன கேட்குற கேள்விங்களே நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா

பத்திரியாளர் संदीपல வந்தியா பாத்தியா கலம்பணும் அவளதான் என்னது பத்திரிகை பெரியவளான்னு கேக்குறீங்களா அத என்ன பெரியவளா நீ பெரியவளா நீ

நான் கேட்டது இது உங்க படுத்துகான விஷயம் படுத்து போடவே மாட்டாங்க என்ன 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 கம் போடவே மாட்டாங்க நான் போட மாட்டேன்னு சொல்லுங்க அத போட மாட்டேன்னு போடவே மாட்டாங்க

எங்க இருக்குது எல்லாமேனா நம்ம கண்ணுல தான் இருக்கு. நம்ம பார்க்க வேண்டிய கண்ணுல இருக்கு. இந்த படத்தை நல்லா பார்த்து நோக்கி அவளுக்கு காதலே வரக்கூடாதுன்னு கூடாது. அப்ப கல்ச்சரில இருந்து காதலே வராதா? அப்ப நம்ம எல்லாம் புள்ள பத்துக்கிறோமே கல்ச்சரே இல்லாம என்ன பேசுறாரோ? மேடம் தெரியல. இதுவே பேய் தான். 60 அது कंफर्म ஆயிடும். தமிழ்நாடு ஃபுல்லாக கிடச்சிருக்கு கண்டிப்பாக இல்லை அது கூட பவர் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா மீடியா இருக்கிறத அதை நம்புறேன் இன்னொன்று ஜனங்களை நம்புறேன் ஒரு நல்ல படம் ஒரு நல்ல தரமான படம் ஒரு கல்ச்சர் ஒரு வல்கரா கிடையாது குழந்தையிலேருந்து எல்லாரும் உட்கார பார்க்கலாம் அந்த மாதிரி படம் கொடுத்துருக்கோம் இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல வர இந்த மீடியாவில் ஒரு பெண்ணாக இருந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு பெண் வந்து இங்கே பெரிய விஷயம் அதுவும் அவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஏஜ் அந்த ஏஜில் ஒரு காசை போட்டு ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது பெரிய விஷயம் அது வந்து நிற்கிறாங்க இன்னமும் நிற்பாங்க இன்னும் நான் சொல்கிறேன் இது ஃபஸ்ட் படம்னா இன்னும் தொண்ணூற்றி ஒம்பது கூட பேலன்ஸ் இருக்குது நூறாவது படத்துக்கு வந்து பேசுவாங்க ஒரு பெண்ணாக இருந்து பேசுவாங்க இன்னும் தொண்ணூற்றி ஒம்போது பெண் இல்லை இன்னும் தொள்ளாயிரம் பெண் இங்கே வந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க படம் எடுப்பாங்க எல்லாம் பண்ணுவாங்க அப்படி இருக்குன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் ரொம்ப

முடியாதுல ஆனால் அவரை தைரியமா வச்சு ஒரு படத்தை பண்ணி பெண்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க முதல் அவங்கள ஒரு நிமிஷமாவது இங்க எத்தனை பேரும் ஆம்பளைங்க தான் இருக்கீங்க ஏன் ஒரு பெண்ணா வந்து ஏ ஒரு ஆறுதல் கூட கிடையாது அதே மாதிரி அந்த ஹீரோவுக்கு தெரியல அவருக்கு நம்மளை ஒரு பெரிய ஹீரோவாக்கி இருக்கிறாங்க இவரு இதை விட முன்னாலே இந்த மாதிரி படம் நடிச்சிருந்தா கேளுங்க கண்டிப்பா யாரு நல்லவங்களோ அவங்க தாங்க ஹீரோ படத்தில் வர்றவங்க ஹீரோ கிடையாது இப்போ இல்லை நான் அப்பத்துலேருந்தே இருந்தே சொல்றேன் படத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே சொல்றேன் படத்தில் நடிச்சுட்டா ஹீரோ கிடையாது புரியுதா ஹீரோயிசம் யார் பண்ணுறாங்களோ அதுதான் ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க அவ்வளோதான் ஓகே இல்லை அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இன்னொரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் என்னுடைய இந்த படத்தில் ஒரு சின்ன ஒரு டைலாக் மட்டும் இருக்கும் அதாவது காப்பாத்திர வந்து அவன் இது கிடையாது ஆம்பளை கிடையாதுன்னு நான் ஒரு டைலாக் ஒன்று அடிப்பேன் அதில் அதாவது ஹீரோ கிடையாது காப்பாத்திரம் ஹீரோ கிடையாதுன்னு ஒரு டைலாக் ஒன்று இருக்கும் காப்பாத்திர எல்லாமே ஹீரோ கிடையாது அது வந்து தன்னை காப்பாற்றியது கிடையாது கூட இருக்கிற காப்பாற்ற கிடையாது எல்லாரையும் காப்பாற்றணும் அவன் தான் ஹீரோ இண்டஸ்ட்ரிலும் சரி வெளியிலும் சரி வில்லன் மட்டும் வில்லனை கா காமிக்காதீங்க வில்லன் வில்லனே கிடையாது அது படத்திலும் சரி எல்லாத்துலையும் சரி ஹீரோ ஹீரோவே கிடையாது ஹீரோன்றது தன்னை மட்டும் காப்பாற்றிட்டு கிடையாது புரியுதுங்களா அது எல்லாரையும் காப்பாற்றணும் எல்லாருக்கும் வரணும் அவன் மட்டும்தான் ஹீரோ கொஞ்சம் வில்லனை கொஞ்சம் தூக்கி விடுங்க அதான் சொல்ல முடியும்